பாஜக மற்றும் பாமகவை பற்றி பேச திருமாவளவனுக்கு எந்த அருகதையும் இல்லை என மத்திய அமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். சிவகங்கை அருகே உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கலந்து கொண்ட பிறகு அவர் அளித்த பேட்டியை மினி டாக்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
திருமாவளவனுக்கு பாமகவை பற்றி பாஜகவை பற்றி பேசுகிறதுக்கு யோகியதை இருக்கிறதா? முதல்ல அவர் யார், அவருடைய கட்சி என்ன? திருமாவளவன் ஒரு தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கான கட்சி கிடையாது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கான கட்சியும் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு ஜாதி பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான கட்சியாக தான் அந்த கட்சி தான் அவர் வச்சிருக்கிறார். அதனால் பாஜகவை பற்றி பாமகவை பற்றி பேசுகிறதுக்கு எந்த வித யோகியதும் திருமாவளவன் கிடையாது. அவர் எதுக்கு இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்னு கேட்கும்போதே என்கிட்ட கோயம்புத்தூரில் நிருபர்கள் கேட்கும்போது சொன்னேன், அவர் ஏதோ ஒரு பெரிய டிமாண்டை வச்சிருக்கிறாரு, அந்த டிமாண்டை அவர் ஸ்டாலின் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் அவர் வந்து அரசாங்கத்தை மிரட்டுவதற்காக, அதுவும் அவர் வெளிநாடில் இருக்கும் பொழுது அவரை மிரட்டும் விதமாக இந்த மாநாடு இருக்க போகிறது என்பதை நான் சொல்லியிருந்தேன். அவருடைய அந்த டிமாண்டு என்னென்பது அன்றைக்கு நான் சொல்லலை, அது நேற்றைக்கு அவரே சொல்லியிருக்கிறார். ஸோ ஆட்சியில் பங்கு வேணும் அப்படின்ட்டு அவர் கேட்குறார். இது திமுகவும் அவங்கள தான் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம்.